மூன்றாம் மொழியாக ஹிந்தி ஏற்க வேண்டியதா எதிர்க்க வேண்டியதா என எமது செய்தியாளர் ஜான் கிறிஸ்டோபர் எழுப்பிய கேள்விக்கு மதுரை மக்கள் அளித்த பதிலை பார்க்கலாம்.
எனக்கே ஒரு ஆர்வம் இருக்குது, பிற மொழியில் ஏதாவது ஒன்று படிக்கலாம். அதில் வந்து ஹிந்தி படிக்கிறனால தவறு இல்லை. ஏதோ ஒரு மொழி ஹிந்தி வர்றதுனால தமிழ் அழியுங்கிறது ஒரு மூட நம்பிக்கை, அது தவறான எண்ணம். இப்போ பீகார்லேருந்து நிறைய இங்கே வந்து வேலை பார்க்குறாங்களே, அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், இங்கே வந்து தான் தமிழ் பழகுறாங்க. இங்கேருந்து பீகார் போகிறாங்க, மகாராஷ்டிரா போகிறாங்க, வட மாநிலங்கள் போகிறாங்க. அதில் ஒன்றும் தவறு இல்லை. அதாவது படிப்பதனால் தவறு இல்லை, திணிக்க தான் கூடாது. யார் மேலேயும் ஒரு மொழியை திணிக்கக்கூடாது.
டெல்லி, மகாராஷ்டிரா அந்த மாதிரி போகிறப்ப நம்மளுக்கு ஹிந்தி வந்து யூஸ் ஆகும். அதனால நம்ம ஹிந்தி கற்றுக்கலாம். ஆனால் அதை வந்து நம்மளோட பாடத்திட்டங்களில் கொண்டு வர்றது ரொம்ப இதுதான். அது வந்து எங்களுக்கு பிடிக்காது. தமிழ் தான் நம்மளுக்கு பெட்ரு.
நான் பாம்பேக்கு போனேன், துபாய் போனேன், ஹிந்தி நான் பழகுனேன். அங்கே தான் போய் பழகுனேன். ஹிந்தி பழ பழகாதனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹிந்தி பழகி இப்போ நல்லா நான் ஹிந்தி சரளமாக பேசுகிறேன். தமிழ்நாட்டு வெளியில் போனால் ஹிந்தி பேசுங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் இங்கிலீஷ் பேசுங்க. அது அவங்க அவங்க விருப்பம். நம்மளை நம்மளை பொறுத்தவரை ஹிந்தி கற்றுக்கணும். இந்தியா வந்து இந்திய நாட்டில் பிறந்தவங்க ஹிந்தி பொதுவாக தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப நல்லது.
ஹிந்தி படிக்கிறது நல்லா தான், எல்லாமே தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. ஹிந்தி எவ்வளோ பேர் நம்ம தமிழ்நாட்டில் பேசிட்டு தான் இருக்காங்க. அதனால தமிழ் நம்ம தமிழ் அழியுனா கிடையவே கிடையாது. தமிழை தூக்கி நிப்பாட்ட எத்தனையோ பேர் இது தமிழ்நாட்டில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதர் ஸ்டேட்லேயுமே இருக்க தானே செய்கிறாங்க தமிழை லவ் பண்ணுறவங்க.
அதனால ஹிந்தி படிக்கலாம்.
படிக்கலாம், எல்லாமே தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை தானே.
இன்றைக்கு நாங்கள் வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக பல்வேறு வெளியூர்களுக்கு போகிறப்ப எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்குது. இன்றைக்கு அன்னை மொழியை காப்போம், அனைத்து மொழியை கற்போம், இதுதான் எங்களுடைய கருத்து. இப்போ கூடுதலாக மொழி கற்றுக்கிறனால எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே நேரத்தில் நம்முடைய தாய்மொழியை என்றைக்குமே விட்டுக் கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் கூடுதலாக மூன்றாவது மொழியாக ஹிந்தி கற்றுக்கிறது எங்களுக்கு வரவேற்கிறோம்.
மூன்றாம் மொழியாக ஹிந்தி ஏற்க வேண்டியதா எதிர்க்க வேண்டியதா என்பது குறித்து மதுரை மக்கள் கூறிய கருத்துக்களை பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.